ஆசிரியர் காலி பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் என எஸ்ஜிடி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவர்கள் தற்பொழுது கோரிக்கை மனு வாயிலாக தங்களுடைய கோரிக்கைகளை தெரிவிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் கடந்த இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நடைபெற்ற இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர் பணி நாடுநர்கள் எனவும், நாங்கள் சுமார் இருபத்தையாயிரத்திற்கும் மேல் உள்ளோம் எனவும், கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணில் நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்து வெற்றி பெற்றும் தவறான வெயிட்டேஜ் முறையால் எங்களை விட குறைந்த மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு ஆசிரியர் பணி வழங்கப்பட்டு சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரியர்களாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதிக மதிப்பெண்கள் எடுத்த நாங்கள் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரியர் பணி கேட்டு போராடி கொண்டு வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறோம். பள்ளிக்கல்வித்துறையில் சுமார் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் உள்ள போதும் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக ஒரு இடைநிலை ஆசிரியர் பணியிடம் கூட நிரப்பப்படவில்லை என தெரிவித்தனர். மேலும் கடந்த ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் அறிவிக்கப்பட்ட ஆசிரியர் தேர்வு வாரிய அறிக்கை எண்ணின்படி இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடம் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தி எட்டு பிளஸ் ஆயிரம் என இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தி எட்டு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மிக மிக குறைவாக உள்ளது எனவும், எனவே கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக பள்ளிக்கல்வித்துறையில் காலியாக உள்ள பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அனைத்து இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களையும் நிரப்பி ஆசிரியர் பணி நாடுநர்கள் வாழ்வில் ஒளியேற்றி வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் என தங்களது கோரிக்கை மனு வாயிலாக தெரிவித்திருக்கிறார்கள்.